அனைவருக்கும் மதியம் வணக்கம். இப்போ நேரம் என்னென்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு மதியம். இன்றைக்கி வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற இந்த கண்ணாடி பாலத்தை பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். என்னைக்கும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் லைனில் நிற்கணும் அப்படின்னா தான் டிக்கெட் எடுக்க முடியும்னு சொன்னாங்க. பார்ப்போம் எனக்கு எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த நுழை பகுதி, பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம்னு போட்டிருக்காங்க. வாங்க உள்ளாடி போயிடுவோம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். இது முன் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே வந்து எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட் இருக்குது, அப்புறம் முந்நூறுரூபா டிக்கெட் இருக்குது. இங்கே வெறிச்சோடி தான் இருக்குது, அந்த அளவு கூட்டம் இல்லை. இதுதான் அந்த லைன் நிற்கிற ஏரியா பாருங்கள். ஆட்கள் லைனில் நின்று டிக்கெட் எடுக்கிற பகுதி. இங்கே அந்த அளவுக்கு ஆட்கள் கூட்டம் எல்லாம் இல்லை. பார்ப்போம், உள்ளாடி போயிடுவோம், போய் என்ன நடக்குன்னு பார்த்துருவோம். இந்த பக்கத்தில் வந்தால் தான் கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க பாருங்கள். இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அந்த கப்பலுக்கு போகிற அந்த ஏரியாவில் வந்துட்டு இப்போ டைமை பாருங்கள். இங்கே தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது பாருங்கள். வெளிப்பகுதியில் வந்துட்டோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் நம்ம வந்து லைனில் நின்றுருப்போம். அப்புறம் இந்த எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கும் முந்நூறுரூபா டிக்கெட்டும் பெரிய வித்தியாசம் இல்லை, லைன் தான் வித்தியாசம். போகிற இடம் எல்லாமே ஒரே ஏரியாவில் தான் போகிறோம். அப்புறம் முந்நூறுரூவா டிக்கெட் எடுத்தோம்னு சொல்லிட்டு இந்த படகுல வந்து தனி ஏரியா அவங்களுக்கு ஒதுக்கப்படவும் இல்லை. எல்லாரும் மாதிரி லைனில் நின்று போக வேண்டியதான் இந்த உள்ளாடி வந்தாச்சுன்னா. அதனால் முந்நூறுரூவா டிக்கெட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. இதிலேருந்து பாதுகாப்பு ஜாக்கெட்டெல்லாம் எடுத்து நம்ம அணிஞ்சிக்கிட்டு போட்டுக்கு உள்ளாடி வந்துட்டோம் பாருங்கள். இதான் உள்பகுதி. இதில் முந்நூறுரூபா டிக்கெட் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க, எழுபத்தஞ்சு ரூபாய் டிக்கெட் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க. அதிகமாக எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட் தான் இருப்பாங்க. இந்த முந்நூறுரூவா டிக்கெட் எடுத்தவங்க ஒரு சிலர் இருக்கலாம். நம்ம போட்டு இப்போ கிளம்பிருச்சு பாருங்கள். இதுதான் அந்த விவேகானந்தர் பாறையோட தோற்றம். இங்கே நம்ம படகுல இருந்து பார்க்கும்போது தெரியுது. பக்கத்தில் வந்துட்டோம். நாம் இப்போது இந்த விவேகானந்தர் பாறையில் இறங்கிட்டோம். நம்ம அணிஞ்சிட்டு வந்த லைஃப் ஜாக்கெட் இங்கே கழட்டி வச்சுட்டு நம்ம போ பயணிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு லைன் இருக்குது. இந்த லைன் எதுக்குன்னா, இந்த கண்ணாடி பாலம் வழியாக நடந்து க திருவள்ளுவர் சிலைக்கு போகணுன்னா இங்கேருந்து முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும். இப்போ டைமை பாருங்கள். இது வந்து ஒரு ஓய்வு அறை. நம்ம விருப்பப்பட்டால் இங்கே உட்காந்துக்கலாம். நாம் அணிஞ்சிட்டு வர செப்பல் எல்லாம் இங்கே வந்து கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு அந்த பக்கத்தில் வந்து செப்பல் போடுறதுக்கு அனுமதி இல்லை. இந்த படிக்கட்டு வழியாக அடுத்த ஸ்டெப்பில் ஏறி மேலே போயிடணும் பாருங்கள். இதுதான் அந்த விவேகானந்தர் தியான மண்டபம்.
இந்த பகுதியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏதோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது பாருங்கள். வாங்க முன்பகுதிக்கு போவோம். முன்பகுதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த முன்பகுதியின் தோற்றம் பாருங்கள். இதுக்கு உள்பகுதியில் வந்து புகைப்படம் எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. இது வரைக்கும் புகைப்படம்லாம் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ உள்பகுதியை வந்து உள்ளாடி போயிடுவோம். உள்பகுதியில் வந்துட்டு அடுத்த மறு சைடு வழியாக வந்து வெளியே வந்துட்டோம் பாருங்கள். இது வெளியே வந்து அடுத்த பகுதியிலேருந்து மேலே இருந்து பார்க்கும்போது இந்த திருவள்ளுவர் சிலை, இந்த கடல் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சூரிய கடிகாரம் போட்டிருக்காங்க பாருங்கள். எந்த மாதத்தில் எந்த டைமில் சூரியன் எந்த பகுதியிலேருந்து உதிச்சு வரும் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க, செட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த தியான மண்டபத்திற்கு நம்ம போகிறோம். இந்த படி வழியாக நடந் இறங்கி அந்த தியான மண்டபத்துக்கு போகணும் பாருங்கள். இதுதான் அந்த தியான மண்டபத்து முன்பகுதி. உள்ளாடி புகைப்படமோ வீடியோவோ எடுக்கக்கூடாது. அப்புறம் சின்ன பிள்ளைங்களை சத்தம் போடாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரிலாம் இங்கே இங்கே டாய்லெட் வசதியும் இருக்குது. இது கீழ்ப்பகுதியில் போயிடணும். இங்கே நிறைய புக் ஸ்டால் வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. ஆறு ஏழு பகுதியில் வந்து புக்கே வச்சுருக்காங்க. விவேகானந்தரின் வாழ்க்கை வரலாறு, அவர் பயணித்த அவரை பற்றிய புத்தகங்களும், திருவள்ளுவரை பற்றிய புத்தகங்களும், திருக்குறளை பற்றிய புத்தகங்களும், ஆன்மீக புத்தகங்கள் என்ன நிறைய புக்ஸ் இருக்குது. தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இந்த பகுதியிலெல்லாம் உணவு அருந்தக்கூடாதுன்னு அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த சாயந்தர வேளையில் வந்துட்டோம். வெயில் நல்லா அடிக்குது, ஆனாலும் இந்த கடல் காற்று இருக்கிறதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அழகாக இயற்கையோடு இணைந்து இந்த விவேகானந்தர் பாறையும் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு சின்ன கோயில் இருக்குது பாருங்கள். அங்கே வந்து இப்போ பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கு உள்ள உள்பகுதியில். வெளிப்பகுதியில் நிறைய பேர் இருந்து அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த பூஜைக்கு போட்டிருக்க பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம் இனி இந்த திருவள்ளுவர் சிலைக்கு போ போகிறோம். இந்த நுழைவு பகுதியில் ரெண்டு தூண் இருக்குது பார்த்தீங்களா? இதில் சேர சோழ அரசை நினைவு கூறுற மாதிரி ஒரு தூணில் வில் அம்பும், இன்னொரு தூணில் வந்து புலியோட படமும் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல தான் இந்த கடலுக்கு மேலே கண்ணாடியால் பாலம் வச்சுருக்காங்க. இரண்டு சைடும் கண்ணாடி இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நடுப்பகுதியில் தான் இந்த கண்ணாடி போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே நம்ம நடந்து போகும்போது பாருங்கள், அதனுடைய அழகு பாருங்கள். இந்த அலையெல்லாம் வர்ற டைமில் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், இந்த பகுதியில் நல்லா அழகாக ஒரு படகு செய்து ஒரு ஆறு பேர் அந்த படகை வந்து தள்ளிட்டு போகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. ரொம்ப தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த கடல் அலைக்கு மேலே நடந்து போயிட்டுருக்கோம் பாருங்கள். நிறைய பேர் பயந்து அதில் நடக்கவே செய்யாமல் சைடோடு நடந்து போயிட்டுருக்காங்க பயந்து. ஆனால் கண்ணாடியெல்லாம் ரொம்ப திக்காக தான் வச்சுருக்காங்க. இந்த கண்ணாடிக்கு மேலே யாருமே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அப்புறம் டான்ஸ் ஆடக்கூடாது, ஓடக்கூடாது, அப்படியெல்லாம் வந்து இங்கே ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த சைடில் வந்து திருவள்ளுவரோட பகுதி பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த திருவள்ளுவர் சிலை வந்து முப்பது அடி உயர ஒரு பாறைக்கு மேலே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சிலையினோட உயரமே நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம், இந்த முப்பது அடி பாறைக்கு மேலே. இப்போ நம்ம இந்த படிக்கட்டு வழியாக உள்ளாடி போயிட்டுருக்கோம் பாருங்கள். இந்த திருவள்ளுவர் சிலைக்கு மேல் பகுதிக்கு போகிறோம். இந்த சிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் துவங்கி ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து நிறைவு பெற்றிருக்கு. இந்த சிலை ஒரு பத்து வருஷம் பக்கம் ஆயிருக்கு பாருங்கள். இந்த சிலைக்கு வந்து சுனாமியால் எந்த பாதிப்புமே ஏற்படலை. நாம் இப்போ இந்த சிலையின் இந்த அடிவாரம், அடிவாரம்னா அந்த திருவள்ளுவர் சிலையோட அந்த கால் இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்கள். என்ன பிரம்மாண்டம்! பிரம்மாண்டம்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி மூன்று அடின்னு சொன்னால் அப்புறம் பிரம்மாண்டம் இல்லாமல் இருக்குமா? இந்த சிலையை வந்து நாலு வருடத்துக்கு ஒருக்கா பராமரிக்கிறாங்க. இந்த ரசாயன கலவையெல்லாம் பூசி இந்த பாறை வந்து நாசம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இந்த சிலையோட இந்த கால் பகுதி பாருங்கள், இந்த திருவள்ளுவருக்கு அந்த ஒரு விரல் பகுதியை பாருங்கள், எவ்வளோ பெருசுன்னு. ஒரு விரல்லே ஒரு ஆளுக்கு தூங்குற மாதிரி இருக்கு. அந்த அளவு நீளமும் வீதி வேற, என்ன உயரமாக இருக்குது பாருங்கள். கன்னியாகுமரிக்கு மாதத்துக்கு ஒரு முறை மாதிரி வருவோம். ஆனால் இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த கடல் கரை பகுதி, இந்த பகுதியில் இருந்து ஏதாவது வேடிக்கை பார்த்துட்டு திரும்புறது. இப்போ தான் அந்த திருவள்ளுவர் சிலைக்கு வர்றது. இந்த ம இந்த ம போட்டில் தான் நம்ம வந்தோம். அது மாதிரி வேறு ஆட்களை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ டைம் பாருங்கள், நாலு மணி வரை தான் உள்ளாடி விடுவாங்க. நாலு இருபதாயிடுச்சு. இப்பவும் ஒரு வண்டி வந்துட்டுருக்கு பாருங்கள். வெறும் கருங்கற்களால் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் வேறு எங்கேயுமே உலகத்தில் சிலைகள் இல்லை அப்படின்னு கூறுறாங்க. இந்த திருவள்ளுவர் சிலை மட்டும்தான் கருங்கல்ல வந்து இவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்னுட்டு நெட்டில் தேடி பார்த்தா இருக்குது. சிலையில் வந்து திருவள்ளுவருக்கு கொண்டை மட்டும் அஞ்சு அடி இருக்கும் பாருங்க, முகம் மூணு அடி, அப்புறம் கையில் வச்சுருக்க அந்த ஏட்டு இருக்குல்ல, திருக்குறள் ஏட்டு, அது பத்து அடி நீளமாக, தொடையிலேருந்து காலுக்கு நாற்பத்தஞ்சு அடி.
நடக்க முடியாத ஒருத்தரை அந்த வீல் சேரில் வந்து இந்த கண்ணாடி பாலத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து சிலையெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரோம் பாருங்கள். இந்த வெளியே வர்ற பகுதியில் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் வந்து திருக்குறள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அதிகாரத்திலிருந்து ஒவ்வொரு குறள் வீதம் நூற்றி முப்பத்தி மூன்று திருக்குறள் அப்படி தமிழ்லையும் ஆங்கிலத்தையும் எழுதி வச்சுருக்காங்க. இந்த பகுதியில் இன்னும் அலங்கார வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் இந்த திருவள்ளுவர் சிலையை பார்த்துட்டு திரும்பி போகிறாங்க. நாம் ஆனால் இன்றைக்கி லா லாஸ்ட் ஆளாக தான் இந்த பாலத்திலேருந்து வெளியே போகணும் அப்படின்னு நினச்சி தான் மத்தியானத்துக்கு பிறகு வந்தது. இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். எத்தனை மணி வரைக்கும் உள்ளாடி உட்கார விட்டுருக்காங்கன்னு பார்த்துட்டு வெளியே போயிடுவோம். டைமை பாருங்கள், மணி அஞ்சு ஆயிடுச்சு. நாம் இது சை ஒரு பகுதியில் வந்து உட்காந்துட்ருக்குறோம். ஒரு ஒரு இருக்கை இருந்து கிடச்சிச்சு, அதில் உட்காந்து வெளி பகுதியை பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த பக்கத்தில் பாருங்கள், நிறைய பாறை கூட்டம், பெரிய பாறை கூட்டம். அதுக்கு மேலே இந்த கடல் அலைக்கு மேலே அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்திங்களா, அந்த சைடில் இருக்கிறது வந்து பெரிய பெரிய பாறை கூட்டம் தான். நமக்கு அந்த வீடியோவில் வந்து அதிகமாக தெரியாது. நம்ம நேரடியாக வந்தால் தான் அந்த பாறைகள் எல்லாம் இருக்கிறது ரொம்ப பார்க்குறதுக்கு தெரியும். இப்போ நம்ம பாறைக்கு மேலே நடந்து போயிட்டுருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்களா, பெரிய பாறை கூட்டம். இப்போ வந்து கூட்டம் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்புறம் அந்த பாலத்திலேருந்து திருவள்ளுவர் சிலையிலேருந்து மேலே திருவள்ளுவர் சிலையிலேருந்து எல்லோரும் கீழே இறக்கிட்டாங்க இந்த காவலர்கள் வந்து. அப்புறம் இப்போ வந்து இந்த பாலத்துலேயும் நடந்து போகிறதுக்கு உள்ளாடி விடலை. மணி அஞ்சு ஆயிடுச்சு. எல்லோரையும் வெளியேற்றிட்டே இருக்காங்க. இங்கே மத்தியானத்துக்கு பிறகு வர்றவங்க இந்த விவேகானந்தர் பாறையிலேருந்து ரொம்ப நேரத்தை செலவழிக்காமல் இங்கே வாங்க, இல்லைன்னா உங்களை அந்த பக்கத்தில் விட மாட்டாங்க. மணி அஞ்சு இருபது ஆயிடுச்சு. பா இப்போ யாரையும் இந்த பாலத்துலேயோ இல்லை அங்கே வந்து திருவள்ளுவர் சிலைக்கு வந்து அனுமதி கொடுக்கல. நிறைய பேர் அங்கே நேரத்தை வேஸ்ட் நேரத்தை பண்ணிக்கிட்டு இங்கே வந்தாங்க. யாரையுமே உள்ளாடி விடலை பாருங்கள். ஏமாத்தத்தில் போக வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடம்லாம் வெறிச்சோடி இருக்குது. இப்போ இங்கேருந்து எல்லாருமே எல்லாரையும் வெளியே ஏற்றிட்டே இருக்காங்க பாருங்கள். நாம் தான் லாஸ்ட்டு ஆளாக வர்றோம்.
இந்த லைனில் நிற்கிறவங்களுக்கு வெயில் அடிக்காமல் ஒரு செட்டு போட்டிருக்காங்க, நல்லா அழகாக இருக்குது. இப்போ அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு இங்கே யாருமே இல்லை. இந்த பேக் சைடில் நிற்கிறவங்க எல்லாமே இங்கே பணி செய்கிற பணியாளர்கள் தான். அவங்களும் இந்த நம்ம வர்ற போட்டில் திரும்பிட்டாங்க. நம்ம போட்டு கிளம்பிருச்சு. இப்போ வந்து டைம் வந்து அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கரையில் கொண்டு விட்டுட்டாங்க. இந்த கரை பகுதியில் நம்ம வந்து இப்போ வெளியே வந்துட்டுருக்குறோம். ரொம்ப அமைதியாக இருக்குது, யாருமே இங்கே இல்லை பாருங்கள். என்னமோ வெளியே வந்து கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்து கொஞ்சம் உட்காந்துட்டு போயிடுவோம். இது வந்து இந்த நம்ம காந்தி மண்டபத்துக்கு வர்ற வழி பாருங்கள். இப்போ ரொம்ப நிறைய கடைகள் எல்லாம் ரொம்ப வந்திருக்கு. இரவு நேரத்தில் இந்த திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு கிளம்பிடுவோம். கரை பகுதியிலேருந்து இரவு ஏழு மணிக்கு இந்த திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கரை பகுதியிலே தூய்மை பணியாளர்கள் இப்போவுமே வந்து வேலை செய்கிறாங்க பாருங்கள் இந்த டைம்லையும். இது அந்த கரை பகுதியில் நிறைய பேர் காற்று வாங்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படி உட்கார்ந்துருக்காங்க. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம் அடுத்த இடத்தில்.